வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ ஒரு இளைஞருங்க சிங்கப்பூரில் இருக்கார். அவருக்கு 25 வயசாகுது. இப்போது அவர் சிங்கப்பூரில் தான் பிறந்தார், சிங்கப்பூர்லேயே தான் ஃபுல்லாக இருந்திருக்காரு, எங்கேயுமே வெளியெல்லாம் போகல. ஆனால் அவருடைய நிலைமையை நம்ம பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அவர் மேலே இரக்கம் வந்து நமக்கு எல்லாருக்கும் வரும், அந்த மாதிரி ஒரு நிலைமை. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சிங்கப்பூரில் ஸ்டேட்லெஸ் பர்சன் அப்படின்னு பேர். அதாவது நாடற்ற மனிதர். அவருக்குன்னு ஒரு தாய்நாடுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ நமக்கெல்லாம் இருக்குது. இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கும், இந்தியா தான் தாய் நாடு அவங்களுக்கு. சிங்கப்பூரில் பிறந்தவங்களுக்கு சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இருக்கலாம். ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த பாஸ்போர்ட்டு அந்தந்த நேஷ்னாலிட்டி கிடைக்கும். ஆனால் இவருக்கு வந்து சிங்கப்பூர் நேஷ்னாலிட்டி கிடையாது. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி ஒரு சிங்கப்பூரில் தானே பிறந்தார், இங்கே தான் இருந்திருக்காரு 25 வருஷமாக, ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. அதாவது அவங்களுடைய மதர், அதாவது இந்த நபரோட இவர் பேர் வந்து ரஃபீ சுவான் அப்படின்னு பேர். ரஃபீ சுவான், I think மலேசியான்னு நினைக்கிறேன். இவருடைய அம்மா வந்து ஒரு 25 வருஷம் முன்னால் இந்த மகனை வந்து பெற்றெடுத்தாங்க. ஆனால் அது வந்து அவுட் ஆஃப் வெட்லாக், திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுனால இந்த குழந்தை பிறந்திருக்கு. அதனால அவங்களுமே ஸ்டேட்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. அப்போது இவருடைய தாயாரும் ஸ்டேட்லெஸ் பர்சன் தான் அப்போது. ஸோ என்னதான் இருந்தாலும் சிங்கப்பூரில் பிறந்ததுனால ஒரு பர்த் சர்டிஃபிகேட்னு ஒன்று இஷ்யூ பண்ணுவாங்க சிங்கப்பூரில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் அதில் வந்து கிளியராக சொல்லிவிடுவாங்க, the child born is not a Singapore citizen at the time of birth அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் அப்படி தான் கொடுப்பாங்க. Even those who are from India, இங்கே பாஸ்போர்ட்டோடு வந்து இங்கே வேலை செய்கிறவங்க கூட இங்கே குழந்தை பிறந்ததுன்னா அந்த மாதிரி is not a citizen of Singapore at the time of birth அப்படின்னு பர்த் சர்டிஃபிகேட்டில் கொடுத்துருவாங்க. இவருக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை, அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவரோட அம்மா வந்து இந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு சிங்கப்பூரியன் கப்புள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அதாவது லீகலாக பண்ணாங்களா என்னன்னு தெரில, பட் ஒரு சிங்கப்பூரியன் கப்புள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட தத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க தான் வளர்த்துருக்காங்க இந்த நபரை. 25 வருஷமாக அவங்க தான் வளர்த்துருக்காங்க. அதாவது இப்போ இந்த ஸ்டேட்லெஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்ததுன்னா அது என்னென்ன பாதிப்புகள் உண்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூலுக்கு போக முடியாது, பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்க மாட்டான். செகண்டு வந்து இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த சிங்கப்பூரியன்ஸுக்கு கன்செஷன் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில், அதெல்லாம் கொடுக்க மாட்டான். நீங்கள் வந்து அந்த ஃபுல் ஃபீஸ் தான் கட்டணும் டாக்டரை பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம், வேலையே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முதல்ல யாராவது வேலை தேடினாங்கன்னா ஐசி கொடுன்னு தான் கேட்பாங்க எம்ப்ளாயர். ஸோ இவருக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் என்ன பண்ணுவார் இவர்? அதேமாதிரி வீடு வாங்குறது அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் கண்டிப்பாக சிங்கப்பூரியனாக இருக்கணும், இல்லை வேறு நாட்டாக இருந்தால் பிஆராக இருக்கணும். அந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் இருக்குது. ஸோ இவருக்கு அதுலேயும் எலிஜிபிள் இல்லை. அது தவிர வங்கி கணக்கு கூட ஓப்பன் பண்ண முடியாது ஒரு ஆள். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா அவன் 1008 டாக்குமெண்ட்ஸ் கேட்பான். அப்புறம் இவருக்கு திருமணம் செஞ்சுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இப்போ ஒய்ஃபு சிங்கப்பூரனாக இருந்தால் கூட இவருக்கு ஸ்டேட்லெஸ்ஸாக இருக்கார் இல்லையா, அதனால திருமணமும் கூட ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்குங்க இவருக்கு. பாவம், இவர் வந்து ஸ்கூலுக்கே போகாதனால இவருக்கு எழுத படிக்கவே தெரியாதான். வெறும்னு பேசுவார், ஆங்கிலம் பேசுவார் கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் மலை கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாராம், அவ்வளோதான். பேச்சு திறன் மாத்திரம்தான், அந்த எழுத படிக்க தெரியாதான். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. அந்த சின்ன வயசில் இருக்கும்போதே நிறைய ஃப்ரெண்ட்ஸு பக்கத்து பிளாக்லாம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்களாம். அவங்கள பார்த்தா இவருக்கு வந்து என்னமோ ஒரு வித்தியாசமாக இருக்குமா, ஏன் நமக்கு ஏன் போக முடியல ஸ்கூலுக்கு, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறேங்கிறாங்க, கிளாஸுக்கு அட்டன் பண்ணுறேன்றாங்க, டீச்சர் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, அப்புறம் லஞ்ச் டயத்தில் போய் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னது இது, ஏன் நம்மளால் ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்லாம் இவர் யோசிச்சிருக்காராம். அப்புறம் வந்து அந்த 6ஆம் கிளாஸ் வரும்போது அந்த PSLE எக்ஸாம்னு ஒன்று இருக்கும், அதை பற்றி பேசுவாங்கல்ல எல்லாம். PSLEனா அந்த ப்ரைமரி ஸ்கூல் லிவிங் எஜுகேஷன் அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டு. அதெல்லாம் என்னன்னே புரியாதான் அவருக்கு. என்னடா என்னோ PSLEங்கிறாங்க, நார்மல் ஸ்ட்ரீமு எக்ஸ்பிரஸ் ஸ்ட்ரீம்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னது அப்படின்னு இவருக்கு ஒன்றும் சுத்தமாக புரியாதான். ரொம்ப அவர் தன்னையே ரொம்ப கஷ்டம் பண்ணிகிட்டு இருக்காராம், இந்த மாதிரி நமக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு. திருமணத்துக்கு சான்ஸும் இல்லை, அதுவும் முடிஞ்சு போச்சு. வேலைக்கு இவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த 3 இடத்துல ட்ரை பண்ணாராம். அந்த 3 பேருமே ஒழுங்காக சொல்லல. அதான் ஃபஸ்ட்டு ஆள் ட்ரை பண்ணும்போது அவர் வந்து என்னப்பா உனக்கு ஸ்டேட்டஸே இல்லையே, நீ இப்போ சிங்கப்பூரின் ஐசி இல்லைங்கிற, எப்படி நான் எடுக்கிறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து எனக்கு கோட்டா கிடையாது அப்படின்ட்டாராம். அவர் ஃபாரினரே நினச்சிட்டார் போல இருக்கு, கோட்டா கிடையாது அப்படின்ட்டாராம். இன்னொருத்தர் வந்து பதிலே சொல்லலையா இது வரைக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏன் ஒரு நபர், இவருடைய குற்றமே கிடையாது இது, இவங்க அம்மா தான் அவுட் ஆஃப் வெட்லாக்கில் இவரை பெற்று போட்டாங்க, அது இன்னொரு ஃபேமிலி கிட்டே கொடுத்தோம். அட்லீஸ்ட் அந்த ஃபேமிலி சிங்கப்பூரியன்ஸு அவங்களாவது கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கலாமோ என்னவோ தெரியல நமக்கு. இருந்தாலும் அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அது எதுவும் பலன் இல்லை அப்படின்னு தான் தெரியுது செய்தித்தாளில் வந்த ரிப்போர்ட்டை பார்த்தாக்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான, எவ்வளோ அழகான இளைஞராக இருக்காங்க, 25 வயசு தான் ஆகுது, ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் இருக்குது, எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவிட்டி இருக்குது. அவரை வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவர் இருக்காங்கிறது யாருக்குமே வந்து ஏற்றுக்க முடியல. அதாவது அரசாங்க தரப்பில் கிட்டத்தட்ட இப்போது 2023 வாக்கில் 850 பேர் இந்த மாதிரி ஸ்டேட்லெஸ்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் பேருக்கு PR கொடுத்துட்டாங்களே. இவங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட் எப்போவுமே ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்துக்கும். அதாவது கேஸ் டு கேஸ் ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு PRA கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இவருடைய கேஸும் அநேகமாக பெண்டிங்கில் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இப்போது.
இப்போ வந்து இந்த யுனைடெட் நேஷன்ஸ் ரெஃப்யூஜி இது இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டேட்லெஸ் பர்சன்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 33 லட்சம் பேர் ஸ்டேட்லெஸ்ஸாக இருக்காங்களாம். அதில் ஒரு 5 லட்சத்துக்கு மேலே அவங்க வந்து அந்தந்த நாட்டிலேயே வந்து குடியுரிமை வாங்கி கொடுக்குறது ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். இன்னும் இந்த மாதிரி வேலை நடந்துகிட்ருக்குங்கிறாங்க. இப்போ வந்து சமீபத்தில் போப் ஆண்டவர் வந்து சிங்கப்பூர் விசிட் பண்ணியிருந்தார், sometime in the early of September. அப்போ வந்து அவர் இந்த ஒரு விஷயத்தையும் இது பண்ணியிருக்காரு, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காரு. அதாவது நீங்கள் அகதிகளாக வர்றவங்கள நீங்கள் வந்து ஏற்றுக்கணும், அகதிகள்னால் ஏதோ ஒரு கஷ்டத்தினால தான் வராங்க அவங்க, அவங்கள நீங்கள் வந்து திருப்பி அனுப்பக்கூடாது, அவங்கள ஏற்றுக்கணும் அப்படின்னு எல்லா கண்ட்ரீஸ்க்கும் அவர் வந்து வேண்டுகோள் வச்சுருக்காரு. அதே மாதிரி ஸ்டேட்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் கன்சிடர் பண்ணி ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு கருத்துக்கள் தான் அவருக்கு. ஸோ இப்போ இந்த இளைஞருக்கு வந்து நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம்னா, யாராவது ஒரு நல்ல எம்ப்ளாயர், பிஸ்னஸ் மேனாகவே இருக்கட்டும், நல்லா சாலிடாக பிஸ்னஸ் பண்ணுறவர், ஒரு பெரிய மனசு பண்ணி இவருக்கு ஒரு ஏதாவது ஒரு வேலை போட்டுக்கணும். இவருக்கு அஃப்கோர்ஸ் படிப்பு இல்லை, திறன் இல்லை, ஸ்கில்ஸ் இல்லை, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு இளைஞர், 25 வயசு தான் ஆறுது, நல்லா உழைக்கக்கூடியவர், கற்றுக் கொடுத்தா ஏற்றுக்கக்கூடியவர், அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு போஸ்ட் கொடுத்து அதிலே வந்து அவரை வேலை செய்ய வச்சு சம்பளம் கொடுத்து அதிலே ட்ரைனிங்லாம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்கில்ஸ் அப்கிரேடிங்பாங்க, அதெல்லாம் பண்ண வச்சு பெரிய போஸ்ட்டுக்கு போக வைக்கணும். இதுக்கு வந்து அவங்க ஸ்பெஷலாக MOM அணுகலாம். அணுகிட்டு இந்த மாதிரி ஆளுக்கு வந்து நாங்கள் வேலை கொடுக்குறோம் எங்கள் கம்பெனியில், தயவு பண்ணி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பாஸோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுங்க, அந்த என்னமோ அந்த பர்மிஷன் டு ஒர்க் ஏதோ ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுங்க, ஆத்தரைஸ்டாக ஒர்க் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கலாம். அது என்னென்னு கவர்மெண்ட்டும் கண்டிப்பாக செவி சாய்க்கும் தான் நம்ம எண்ணுறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இளைஞரை வந்து அவ்வளோ லேஸில் வந்து அவங்க உதாசீனப்படுத்திட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தவறான வழிகாட்டுதலுக்கு இவரை வந்து சில பேர் அழைத்து செல்லலாம், அந்த வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இவரை வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் பண்ணலாம், இல்லை இவரை வந்து அப்யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி சான்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாதபடிக்கு ஒரு நேர் வழியில் ஒரு நல்ல பெரிய கம்பெனியில் ஏதோ ஒரு என்ட்ரி லெவல் ஜாப் மாதிரி கொடுத்தாங்கன்னா அவருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அது என்னென்னா கவர்மெண்ட்டும் வந்து PR கொடுக்கறது கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு பாஸ் மாதிரி கொடுத்து அப்புறம் ஃபர்தராக ஒரு PR கொடுக்கறது கன்சிடர் பண்ணலாம். அப்போ தான் அவரும் திருமணம் பண்ணி ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று அமைச்சிக்க முடியும். ஏன்னா சிங்கப்பூர்லேயே பிறந்துட்டு 25 வருஷமாக இங்கேயே இருந்துட்டு நீ சிங்கப்பூரின் இல்லை அப்படின்னா அவருக்கு மனசு வலிக்கும். எல்லாருக்கும் அந்த வலியை வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே ஏற்படக்கூடாது. இது இவருடைய கையில் இல்லை, இருந்தாலும் அரசாங்கமும் வந்து நிறைய அவங்களுக்கு நிறைய கொள்கைகள் இருக்குது, நிறையா நார்ம்ஸ் இருக்குது, கைட்லைன்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க முடிவு எடுப்பாங்க, அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.